மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நமக்கு வந்து இப்போ விநாயகர் சதுர்த்தி வந்துடுச்சு. அடுத்தது விநாயகர் சதுர்த்தி வந்து சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் ஏழாம் நாள், ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வருது. வருகின்ற சனிக்கிழமை ஏழாம் தேதி, ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், செப்டம்பர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சு. முழுமுதற் கடவுள் அவர் தான். எந்த ஒரு செயல் எடுத்தாலுமே அவரை நாம் வணங்கிட்டு செய்தோன்னா எந்த விதமான பின்னமும் வராமல் நமக்கு அது செஞ்சு கொடுப்பாரு. சரி, அதை அவருக்கு வந்து இருபத்தி ஓரு இலைகள், இருபத்தி ஒரு மலர்கள் வச்சு இருபத்தி ஒரு பழங்கள், நம்மளால் என்ன முடியுதோ செய்யுங்க. அவர் ரொம்ப எளிமையான ஒரு மஞ்சளை பிடிச்சி வச்சு இது பண்ணாலும் உடனே அவர் வந்து வந்துடுவார். அதனால் உங்களால் அவல் பொரு அவருக்கு மெயினாக கொழுக்கட்டை செய்வாங்க. கொழுக்கட்டை, அவல் பொரி, சுண்டல், மோதகம், இதெல்லாம் நம்மளால் என்ன முடியுதோ செய்யுங்க. அப்புறம் மூணாம் நாள் வந்து அதை எடுத்துகிட்டு போய் ஒரு நீர்நிலையிலையோ ஒரு ஆற்றுலையோ கரைச்சிருவாங்க. நம்ம வீட்டிலையே வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லை செய்கிறவங்க என்ன முறையோ அதை செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு நாம் என்ன டைம் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, சனிக்கிழமை வந்து காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் இருக்குது ஒரு டைமு. இன்னொரு டைம் வந்து பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால் வரைக்கும் ஒரு டைம் இருக்குது காலையில். அதை விட்டுட்டால் மாலையில் நாலரைலேருந்து அஞ்சு வரைக்கும் இருக்குது. ஈவினிங் நம்ம கொண்டாடுறதா இருந்தால் நாம் எல்லாம் கொழுக்கட்டை கிழுக்கட்டை எல்லாம் வச்சு எப்படியும் உங்களுக்கு எந்த நேரம் உங்களுக்கு தோதுப்படுதோ இந்த டைமில் கும்பிடணும். அதுக்கு இல்லைனாக்கா நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த டைம்லலாம் நாம் எல்லாம் ரெடி பண்ணி செய்யறதுக்குள்ளே ஒவ்வொரு டைம் வந்துடும். நீங்கள் தாராளமாக பூஜை போடுங்க. அதற்கு வந்து நம்ம இருபத்தி ஒரு வகையான ம இலைகள் பார்க்கலாமா? ஒன்று அருகம்புல், கண்டங்கத்திரி, வில்வம், ஊமத்தை, நாயுருவி, இலந்தை, துளசி, மாவிலை, அரளி அரளி விஷ்ணுகிர விஷ்ணுகிராந்தி, நெல்லி, மகி மறிக்கொழுந்து, நொச்சி, ஜாதி மல்லி, வெள்ளெருக்கு, வன்னி, கரிசலாங்கண்ணி, மருத இலை, மாதுளம், அரச இலை. இந்த இருபத்தி ஓரு இலைகள் நமக்கு கிடைச்சதை நீங்கள் வச்சு செய்யுங்க. இது எது கிடைக்கிதோ அதை வச்சு நீங்கள் இது பூஜை பண்ணுங்க. உங்களால் என்ன முடியுதோ அதே. அப்படி இல்லை அப் அது ஒன்று. இன்னொன்று அப்புறம் இருபத்தி ஒரு வகையான பூக்கள் பார்க்கலாமா? முல்லை, சங்கு, இட்லிப்பூ, ஊமத்தை, சம்மங்கிப்பூ, தாழம்பூ, அல்லி, சாமந்தி, அரளி, பவளமல்லி, ஜாதிமல்லி, மாதுளைப்பூ, செம்பருத்தி, மகிழம்பூ, புன்னைப்பூ, எருக்கன்பூ, தாமரை, மல்லிகைப்பூ, தவணம்பூ, தவணம் பூ, நாகலிங்க பூ, வெள்ளெருக்கு பூ. இது வந்து இது ஒரு இருபத்தி ஏழு வகையான பூக்கள். இருபத்தி ஒரு வகையான பழங்கள் பார்க்கலாமா? அத்தி, அலரி, பலா, திராட்சை, நாவல், வேப்பம்பழம், ஆப்பிள், மாதுளை, ஆரஞ்சு, கமலா, சாத்துக்குடி சாத்துக்குடி, பேரிக்காய் பேரிக்காய், மாம்பழம், இன்னொன்று வந்து என்ன சீத்தாப்பழம், சப்போட்டா, கொய்யா, வாழை, அன்னாச்சி பழம், இலந்தை, கரும்பு கரும்பு. இது வந்து இருபத்தி ஒரு வகையான பழங்கள். உங்களுக்கு என்ன முடியுதோ அதை வச்சு நீங்கள் இதை செய்யுங்க தாராளமாக. ராஜகணபதி, சேலம் ராஜகணபதி தங்க கவசத்தில் இருக்கிறாரு. பூரண கும்ப மரியாதை வந்துருச்சு, கொடுத்தாச்சு நம்ம விநாயக பெருமானுக்கு. அது வீட்டில் இருந்தது. விநாயக பெருமான் வந்துருச்சு. ரொம்ப கோலாகலமான விநாயகர் சதுர்த்தி வந்து விட்டது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. அதற்கு பிறகு தீபாவளி வந்துவிட்டது. நாம் வந்து இன்னும் பிள்ளையாரை பற்றி நிறைய சொல்லிட்டு போகலாம். அதுவும் நம்ம இது பண்ண செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே வேங்கடவனே, திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பையரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். அதனால் வந்து நம்ம பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், அரச மரத்தின் அடியிலே வீற்றிருக்கும் பிள்ளையார், நமது கவலைகளையெல்லாம் தீர்க்கும் பிள்ளையார், முழு முதற் கடவுள் அவர் தான். அவர் வந்து ஓகே ஃப்ரெண்ட், அவர் வந்து நம்ம எதுக்காக இருந்தாலும் சரி ரொம்ப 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 எளிமையானவர். எந்த செயல்ஸ் நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் பிள்ளையாருக்கு முதல்ல பிடிச்சி அவருக்கு இது பண்ணிட்டு தான் அடுத்தது துவங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், விரிவாக அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.